காலை வணக்கம். கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். ஆமாங்க, இஸ்ரேல் ஜனங்களோட வனாந்திர பயணத்துல அவங்க நிறைய தவறுகள் செய்தாங்க. ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியங்களையும் அவரை கோபப்படுத்துகிற காரியங்களையும் செய்தாங்க. ஆனா அவர்களுடைய குறைவுகள் மத்தியிலும் நெகேமியா 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை என்று. இன்னும் 19ஆம் வசனத்துல, நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை என்று. ஆமாங்க, அவர்களுடைய குறைவுகள் மத்தியிலும் கர்த்தர் அவர்களை கைவிடாது அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்தினாரு. காரணம், அவர் தம்முடைய பிள்ளைகளை அதிகமா நேசித்தாருங்க. ஆமாங்க, அவர் பாவத்தை வெறுத்தாரு, ஆனா தம்முடைய பிள்ளைகளை அல்ல. கர்த்தர் நம்மையும் அதிகமா நேசிக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக குறைவுகள் காணப்படலாம், கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் காணப்படலாம். சில வேளைகள்ல நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற அந்த குறைவுகளும் பாவமான காரியங்களும் சில நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தடையாக நின்று விடுங்க. இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட குறைவுகள், கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்னா அதை ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிடுவோங்க. அவர் மன்னிக்கிறவரும் நமக்காய் மனதுருகுகிற தேவன். நிச்சயமாய் நம்முடைய குறைவுகளையும் நம்முடைய தவறுகளையும் நமக்கு மன்னிப்பாருங்க. தடைகள் மாறும். நம்ம எதிர்பார்த்ததை காட்டிலும் மேலான நன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை ஆசிர்வதிப்பாருங்க. நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலமாய் தகப்பனே அப்பா, உமக்கு பிரியமில்லாத உம்மை துக்கப்படுத்தக்கூடிய காரியங்கள் எங்களிடத்துல காணப்படும்னா கர்த்தாவே, நீர் அதை எங்களுக்கு மன்னிக்கும்படியாய் செபிக்கிறோம் ராஜா. அதை நீர் எங்களுடைய வாழ்க்கையில சரி செய்யும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு வேளை சில நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அந்த குறைவுகள் தடையாய் நின்றுவிடக்கூடாது ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுகிற தேவன் அந்த குறைவுகளை சரி செய்து தடைகளை தகர்த்தெறிகிற தெரியும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நினைத்ததை காட்டிலும் மேலான நன்மைகளை தருகிறவர் நீர் ஆண்டவரே. வனாந்திர பயணத்துல குறைவுகள் மத்தியிலும் இஸ்ரேல் ஜனங்களை கைவிடாது நடத்தின தேவன் எங்களையும் கைவிட மாட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி, கன, மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.